எங்களுக்காண்டி மூட்டை தூக்கி உழைச்சாரு எங்க அப்பா. இவ்வளவு நாள் ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு ஆஃப் வாங்கி கொடுத்துருவேன்.
ஒருவேளை இந்நேரம் அவர் இருந்திருந்தா இந்த ஃபாதர்ஸ் டேக்கு அவர்கிட்ட என்ன சொல்லுவீங்க?
சரக்கு வாங்கி கொடுத்து ரெண்டு பேரும் ஜாலியாக சரக்கு வச்சிருப்போம்.
எங்கள் அப்பா அஞ்சு ரூபாய் கேட்டால் நூறுரூவா கொடுப்பாரு, எல்லாம் பண்ணுவார். அப்பா இல்லைன்னா நம்ம இல்லை, உலகமே இல்லை. அப்பா தான் நம்ம உயிரே.
அப்பா சாரி, நான் செய்ததெல்லாம் തെറ്റ് തന്നെ. Sorry, love you, miss you papa.
திரும்பி வந்துருங்கப்பா, என் கூட இருங்கப்பா. எங்க இருந்தாலும் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், அவ்வளோதான்.
தினம் தினம் எங்கேயும் தான் இருக்கேன் அப்பா இல்லாமல்.
அப்பாவிட்ட எந்த விஷயமே எனக்கு மிஸ் ஆகல, அப்பாவை மிஸ் பண்ணிட்டேன், அது அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன பேச முடியும்?
அப்பான்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்?
பாவம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா எங்க அம்மா எவ்வளவு கொடுமை பண்ணாங்க தெரியல அவரை.
அப்பானா ஒரு பாவம், அப்பாவிமா அவரு. மேரேஜ் ஒன்று பண்ணி ஃபர்ஸ்ட் முதல்ல பிறந்த கொஞ்ச நாள் கழிச்சு குடும்பம் அப்பா அம்மாக்காக உழைச்சி தங்கச்சி இருந்தா கட்டி கொடுக்கணும். அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டியை காப்பாற்றணும், அப்புறம் புள்ள குட்டியை காப்பாற்றணும்.
உயிர், அப்பானா உயிர். அவங்க இல்லைன்னா நம்ம இல்லைல்ல.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு வேணா தெரியாத போயிட்டாரு.
பொண்ணுங்க கிட்ட கேட்டா அப்பா தான் பிடிக்கும். ஃபர்ஸ்ட் சொன்னாலே அப்பா தான். அம்மாவும் தான் இருந்தாலும் அப்பா தான் ரொம்ப ஸ்பெஷல்.
He's my friend. அப்பா என்னோட ஃப்ரெண்ட், என்னோட ஃபிலாசபர் எல்லாம். But now he is not there, so I badly miss him.
எங்கள் அப்பாவோட தீபாவளி பிறந்தனாவே கொண்டாட்டம் தான். எப்படியோ அப்பயே ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் ரூபாய்க்கு எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்து போட்டுருவாரு. அம்மா எல்லாம் மல்லிகை சாமான் மல்லிகை சாமான் எல்லாம் வாங்கி வந்து, யாருமே எந்த பசங்களும் அடிக்க மாட்டார்.
ரொம்ப பிடிக்கும். காரணம் என்ன, என்னை எம்ஏ வரைக்கும் படிக்க வச்சார். என்னை எம்ஏ வரைக்கும் படிக்க வச்சார். ரெண்டு பட்டம் வாங்கினேன். அதுக்கடுத்து என்னுடைய வாழ்வு ஆதாரத்துக்கான தேவையான சொத்துக்களை எனக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு.
அப்பா வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் அம்மாவோட கூடுதலாக பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து ஃபேமிலியை வந்து ரன் பண்ணுறதுல நல்லா ஒரு அஃபெக்ஷனாக இருப்பார்.
நான் நானும் ஒரு அப்பா தான். என் பிள்ளைக்கு நான் எவ்வளோ கொடுமை அனுபவிச்சிருக்கேன் என் பிள்ளைக்கு தெரியாது. போக போக தெரிஞ்சுக்குவான், அவன் கல்யாணம் போது தெரிஞ்சுக்குவான்ல.
ரிட்டையர் ஆகிட்டார். எங்களுக்காண்டி மூட்டை தூக்கி உழைச்சாரு எங்கள் அப்பா. இவ்வளவு நாள் ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு ஆஃப் வாங்கி கொடுத்துருவேன். குடிச்சிட்டு வெளியிலேயே சண்டை போடாமல் வீட்டிலேயே கம்முன்னு இருப்பான்னு சொல்லிட்டு கறி குழம்பு ஆக்கி வச்சுட்டு குடிச்சிட்டு வீட்டில் இருப்பான். நேற்று நைட்டு சாப்பிட்டியாப்பான்னு கேட்டேன். ஆமாப்பான்னு. மேலே என்ன பேரட்லாம் வச்சிருக்கேன், அதுக்குன்னா பார்த்துப்பாரு.
இப்போ பணக்காரன்னா தனித்தனியாக இருப்பாங்க, டைம் இருக்காது. நம்ம மிடில் கிளாஸ் தானம்மா, எல்லாம் ஒரு ரூம் தான் தூங்க போறோம். அது எப்பயுமே பேசினா இருக்கும். அவங்களே கேட்பாங்க, நான் என்ன சோகமா இருந்தா என்ன ஏது.
ஆக்சுவலாக வந்து அப்பா வந்து என்னை வளர்த்தது வேற மாதிரி. இந்த காலகட்டத்தை வளர்ந்து வ இப்போ இப்போ இருக்கிற குழந்தைங்க வளர்க்குறது வேற மாதிரி. அப்போல்லாம் ஃபோன்லாம் யூடியூப்பு ஒன்றுமே இல்லை. இப்போ ஃபோனு யூடியூப் எல்லாமே எல்லாமே இருக்குது. அந்த ஒரிஜினல் பாசம் அதெல்லாம் நிறைய இருக்குது.
கேட்குறதெல்லாம் அவங்க தான் வாங்கி தருவாங்க. அவங்க கூட தான் தூங்குறது, அவங்க கூட தான் இருக்கிறது, அவங்க கூட தான் எல்லாம் பாசத்தை அவங்க கிட்ட தான் ஃபர்ஸ்ட் காட்டும். தப்பு பண்ணாலும் அவங்க கிட்ட தான் பேசணும், தப்பு பண்ணாலும் அவங்க கிட்ட தான் சொல்லணும். சொன்னால் அவங்க தான் எல்லாம் பார்த்துப்பாங்க. எல்லாருக்குமே, எல்லா பொண்ணுங்களுக்குமே மோஸ்ட்லி அப்பா தான் ரொம்ப பிடிக்கும்.
ஒரு ஃபாதர் டாட்டர் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது இப்போ பசங்க அப்படின்னா மோஸ்ட்லி அட்டாச்சா இருக்க மாட்டாங்க.
But Yes, but I was a Tommy girl, like அப்பாவோட டாம் கேர்ள் நான். ஸோ எல்லாமே I used to discuss with him. அதனால அப்பா என்னோட, எனக்கு இந்த வேலை கிடைக்கும் போது டெல்லியில் நான் போகும்பொழுது we were like roaming together in the India Gate and all.
So it was a sweet memory for me.
மாட்டு வண்டி கட்டிக்கின்னு வீட்டு வண்டி கட்டின்னு எல்லாரையும் இட்டு போவார். கும்பல ஒரு குடும்பமே இட்டு போவார். ரெண்டு பேரும் அங்கெல்லாம் நல்லா கொண்டாடுவார்.
ம்.
எல்லாரும் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாரு, அம்மா எடுத்து கொடுப்பாரு, அப்பாவுக்கு எடுத்து கொடுப்பாரு, எல்லாம் எடுத்துப்பாங்க. எங்கள் அண்ணங்காரன் போட்டு உத உதன்னு மதிப்பார் எங்கள் அப்பா.
நீங்க அடி வாங்க மாட்டீங்களா?
நான் அடி வாங்க மாட்டேன்.
நாங்கள் அண்ணன் தம்பி மூணு பேர், அக்காளும் மூணு பேர். எல்லா பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. எல்லா பேத்துக்கும் என் அக்காளுகளுக்கெல்லாம் எல்லா செய்வனையும் செஞ்சு சீதனம்லாம் செஞ்சு எல்லாம் பண்ணி கொடுத்தாரு. அதால் எங்கள் அப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆண் பிள்ளைகளுக்கு பொதுவா பொதுவாவே அம்மா தான் ரொம்ப பிடிக்கும். அம்மா செல்லமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அது வந்து சில பேருக்கு அப்படி இருக்கலாம். சில பேருக்கு வந்து ரோல் மாடலே ஃபாதர் அப்படின்றப்போ ஃபாதர் ரொம்ப லைக் பண்ணுறேன், பிடிக்கும்.
ஸோ உங்களோட ரோல் மாடல் அப்பா தான்.
ஃபாதர் தான்.
அஹ் அப்பா கிட்ட என்ன விஷயத்துல எல்லாம் இன்ஸ்பயர் ஆனீங்க?
அதாவது அவர் வந்து கண்டிஷன் கண்டி கண்டிப்பாக இருப்பார். அதனால ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. பசங்க அப்பாவோட அந்த அளவுக்கு அட்டாச்சா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
சில பேர் அப்படி இருக்கலாம், நாங்களாம் அப்படி இல்லை. அதாவது நீங்க சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப ஹை ரேஞ்சில் இருக்கவங்க. அப்பாவுக்கு ஒரு ரூம் கொடுத்துருவாங்க, இவங்க தனியா இருப்பாங்க, அவங்க தனியா இருப்பாங்க. நாங்க எல்லாமே ஒரே ஃபேமிலி. எங்க அம்மா அப்பா எங்க படுத்துப்போம், நாங்க எல்லாம் இங்கே தான் இருப்போம். நாங்க முழிச்சா அப்பா மூஞ்சில தான் முழிப்போம். அப்படியே அட்டாச்மெண்ட் ஆக மாட்டோம். எல்லா விஷயத்தையும் நாங்கள் அவர் தேடி கேட்டு தானே இருக்கோம்.
அது இந்த நைன்டி கிட்ஸுக்கு ரொம்ப தெரியும், இந்த டூ கே கிட்ஸுக்கு தெரியாது.
அம்மாவோட தான் ரொம்ப அட்டாச்சா இருப்பாங்கன்னு சொல்றாங்கல்ல.
அப்பா அவரோட வேல்யூ என்னன்னு தெரியாது.
அப்பா எப்படின்னா கொஞ்சம் தப்பு பண்ணாலே அப்பா பேச மாட்டாங்க. வீட்டில் இருந்தா வந்து உடனே பேசுவாங்க. நான் இப்போ ஹாஸ்டல்ல இருக்கிறதுனால டக்குன்னு அப்பா அப்பா ஃபோன் பண்ணா கூட அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ அதான் எனக்கு ரொம்ப ஃபீல்.
நான் லாஸ்ட் இயர் தான் எனக்கு ப்ரொமோஷன்ல இங்கே வந்தேன். But now when I came here அப்பா இல்லை. So I very badly missing him.
எங்கள் அப்பா அஞ்சு ரூபா கேட்டால் நூறுரூவா கொடுப்பாரு, எல்லாம் பண்ணுவார். அப்பா இல்லைன்னா நம்ம இல்லை, உலகமே இல்லை. அப்பானா தான் நம்ம உயிரே. அதனால தான் எங்கள் அப்பா எங்கே போனாலும் என்னை எட்டு தூக்கி போவார், தோள் மேலே தான் தூக்கி போவார்.
ஸோ எதனா ஒரு க கடைக்கு போனால் எல்லாமே வாங்கி தருவார் அப்படின்ற மாதிரி. இது இது வாங்கி கொடுக்கலன்ற மாதிரி மிஸ் பண்ணிட்டோன்ற மாதிரி.
ரொம்ப ஹை கிளாஸ்ல போனால் தான் அந்த பணம் சம்பாரிச்சுட்டு அந்த எட்வெட்டில் இருக்கும், நான் சம்பாதிக்கிறேன் உன்னை ஏன் மதிக்கணும்னு. நாங்கள் இன்ன வரைக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு கீழ் பணிஞ்சு அடி பணிஞ்சு தான் இருக்கோம். இன்ன வரைக்கும் அப்படிதான் எங்களை வளர்த்துருக்காங்க.
ஒருவேளை இந்நேரம் அவர் இருந்திருந்தா இந்த ஃபாதர்ஸ் டேக்கு அவர்கிட்ட என்ன சொல்லிருப்பீங்க?
சரக்கு வாங்கி கொடுத்து ரெண்டு பேரும் ஜாலியாக சரக்கு வச்சுருப்போம். என்னை எப்படி பார்த்துன்னு வரோம், நான் வந்து அந்த மாதிரி என் குழந்தைங்கள பார்த்துக்கணும், அதை என்னை கற்றுக் கொடுத்துக்கிறாரு, அவ்வளோதான்.
எல்லாமே இரு இருக்குன்னா எங்களுக்கு எல்லாருமே செஞ்சு தந்தாங்க. பட் அப்பா எதுவுமே போடலை. கேட்கும்போது என் பசங்க எனக்கு செஞ்சு தருவாங்க, என் பசங்க போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அப்பத்துல இருந்து எனக்கு ஆசை, அவங்களுக்கு எப்போ ரிங் வாங்கி கொடுக்கணும்னு ஆசை.
கடைசியா அவர் வந்து என்கிட்ட என்ன கேட்டாரு, எனக்கு சமைச்சு கொடு உன் கையாலன்ட்டு. ஸோ லாஸ்ட் சப் அவர் சாப்பிட்டது என்னோட கையால தான்.
என் பிள்ளைங்கள எதுவும் நான் கை நீட்டி அடிக்க மாட்டேன். என்ன காசுனாலும் கொடுத்துருவேன், எடுத்துன்னு போங்கடான்னு. செலவு போக கூட எல்லாம் வண்டி கேட்டான் வாங்கி கொடுத்தேன். பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களும் வேணும். நான் அப்போ பிள்ளைங்க சேர்த்து வைக்காது, என்னத்துக்கு சேர்த்து வைக்கிறது?
என்ன பேசுனீங்கன்னு கேட்டேன் அப்பாட்ட கடைசியா.
அப்பா டேப்லெட் எடுத்துன்னு வந்துடுமான்னு கேட்டேன். ஆனாம்மா பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னாரு. தினம் தினம் எங்கிட்டு தான் இருக்கேன் அப்பா இல்லாமல்.
அப்பா சாரிங்க, செய்தெல்லாம் தெட்டு தானே, sorry, love you, miss you papa.
திரும்பி வந்துருங்கப்பா, என் கூட இருங்கப்பா, எங்க இருந்தாலும் பீஸ்ஃபுல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
அப்பாவும் மிஸ் பண்ணிட்டேன், அதான் வேற எதுவுமே இல்லை. அப்பாவிட்ட எந்த விஷயமே எனக்கு மிஸ் ஆகல, அப்பாவும் மிஸ் பண்ணிட்டேன், அது அவ்வளோதான். வேற ஒண்ணும் அதுக்கு மேலே என்ன பேச முடியல. சரி.
நாம் தமிழர் கட்சியினர் வந்து சாதி பார்த்து நிக்க வச்சிருக்காங்களோ ஒருவேளை, ஏன் வந்து வேட்பாளர் கிடையாதா?
அவங்க வந்து இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு ஆளுமையாக இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு துடிப்பாக வேலை செய்கிறாங்கிறப்ப அவங்க சரியானவங்க, தகுதியை கொண்டவங்க அப்படிங்கிற அடிப்படையில் வேட்பாளர்.
தனித்து தான் போட்டியா இல்ல கூட்டணி ஏதாவது இருக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
விஜய் வந்து நான் கட்சியை தொடங்கலை, கட்சியின் பேரை அறிவிச்சிருக்காரு. அவரோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, கொடி என்ன, நோக்கம் என்ன, எதிரி யாரு, தத்துவம் என்ன, வலதுசாரியா இடதுசாரியா, எதை நோக்கி பயணிக்க போகிறாங்க.
இந்த எட்டு சதவீத வாக்கு விழுக்காடு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி அப்படியே ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு களமா மாறும்னு நினைக்கிறீங்க? எனக்கு குறைஞ்சது இருபத்தஞ்சு சதவீதமாவது வேணும்ல ஆட்சி அமைக்கிறதுக்கு.
மக்கள் திமுக அதிமுக படிக்கிறாங்க. காலங்காலமாக ஏன்டா அந்த கட்சிக்கே ஓட்டு போகிறீங்க கோவம் இருக்குது. அது தாராளமாக இன்றைக்கி வந்து எட்டு விழுக்காடு வாக்கு.
இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் கூட அந்த தொகுதியில காடுவெட்டி குரு அவர்களுடைய மகளை வந்து வேட்பாளராக தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்க போறாங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய வன்னியர் சமூக மக்களை கவர பாக்குறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குல்ல, பரவலா.
என்ன வேணாலும் பேசலாம், பேசுகிறவங்க என்ன வேணாலும் பேசலாம், ஆயிரம் சொல்லலாம், அவதூறுகள் பரப்பலாம். அதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பேற்க முடியாது, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. வேட்பாளர் யாருன்னு அறிவிச்சாச்சு. இன்னைக்காவது கோயம்புத்தூரில் அண்ணாமலை வெற்றி பெற முடியல, ஒரு இடம் கூட வெல்ல முடியல. இத்தனைக்கும் ஊடகங்கள் மூலமாக அவ்வளவு கருத்து உருவாக்கங்கள், அவ்வளவு ஊடக வெளிச்சம், அதிகார முறைகேடு, மத்தியில் பாரதிய ஜனதா பணபலம் எல்லாமே இருக்குது. இருந்தும் கூட ஒரு இடம் வெல்ல முடியல.
இப்ப நாம் தமிழர் கட்சியினரோ இல்ல சீமான் அவர்களோ வந்து கடுமையா ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க வலுவா அப்படின்னும் போது, விஜய் அவர்கள் புதுசா உள்ள வராரு தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியோட அப்படின்னும் போது விஜய் அவர்கள் காட்டமா அந்த விஷயத்தை எதிர்ப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப மற்ற கட்சிகள் விஜய் அவர்கள் எப்படி பார்க்கும்? நாம் தமிழருக்கே இவ்வளோ அழுத்தம் இருக்கு, எதிர் ரொம்ப ஸ்ட்ராங்கா எதிர்க்கிற நாம் தமிழருக்கே இவ்வளோ அழுத்தம் இருக்கும்போது விஜய் அவர்களுக்கு என்ன மாதிரி அழுத்தம் இருக்கும்?
விஜய்க்கும் அழுத்தம் இருக்கும், புற அழுத்தங்கள் இருக்கும்.
அந்த அந்த அழுத்தம் தான் எந்த மாதிரி இருக்கும் கேட்கிறேன்.
நெருக்கடி கொடுப்பாங்க, நெருக்கடி தருவாங்க, கட்சிக்காரங்களை வந்து சிறைப்படுத்துவாங்க, இல்லை வழக்கில் போடுவாங்க, அச்சுறுத்துவாங்க, எல்லாம் செய்வாங்கல்ல. நீங்கள் கமலஹாசன் வந்து கட்சி தொடங்குறாரு. எந்த நிலத்தில் பார்ப்பன அல்லாத இயக்கம் தொடங்கப்பட்ட தமிழ்நாட்டில் வந்து கமலஹாசன் வந்து கட்சி தொடங்குறாரு. கட்சி தொடங்குறப்ப அந்த திராவிட இயக்கங்கள் குறைந்தபட்சமான விமர்சனத்தை வச்சுருக்கணும், ஒரு ஒரு பகுப்பாய்வு செஞ்சுருக்கணும். அந்த கமலஹாசனை உள்வாங்கிருச்சு திமுக. ஆனால் ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு மகன் விஜய் கட்சி தொடங்கி வர்றாரு. கட்சி தொடங்கட்டும், கொள்கையை சொல்லட்டும், கோட்பாடை சொல்லட்டும், அதுக்கு பிறகு விமர்சிப்பதா ஆதரிப்பதாங்க முடிவு பண்ணுங்க. கட்சி தொடங்குறப்பே பாஜக பி டீம்ங்கிற முத்திரையை ஊற்றணும். தொடங்குறப்பவே தமிழக தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சா ஐயா சுவீரபாண்டியன் போடுறாங்க, தமிழ்நாடு த தமிழக விளையாட்டு கழகம்னு போடுறாங்க. அப்படி என்ன பண்ணிட்டாரு? ஒன்றுமே சொல்லலைங்க, கொள்கையும் சொல்லலை, கோட்பாடும் சொல்லலை, நிலைப்பாடும் சொல்லலைங்க. எதுக்கு முதலாளே கோவம் அவங்க மேலே?